ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூரை மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். மீன் குழம்பு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் மிளகு, மிளகு இல்லாதனால மிளகு பொடி, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் 2, 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள், 4 டீஸ்பூன் மல்லிப்பொடி. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சாச்சு. மிக்சியிலேருந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றியாச்சு. அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி சூடாகட்டும். சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போடணும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கணும். பச்சை வாடை போகணும்.
நல்லா பச்சை வாடை போகணும். நல்லா வதக்கி விடுங்க. ஒரு மூடி போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்ஸி ஜாரை கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடுங்க. புளியை இது கூட சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு மூடி போட்டு மூடுங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மீன் பீசஸை போட்டுருவோம். மீன் துண்டுகளை போட்டாச்சு. சூரை மீன் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் அது அப்படி இருக்கட்டும். 10 நிமிஷம் அடுப்பில் வேக விடணும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான சூரை மீன் குழம்பு ரெடி.